அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமை நம்மளுக்கு ஏகாதேசியோடு வருகிறது. அற்புதமான நாள்ல பெருமாளுக்கு ஏற்றக்கூடிய தீபங்கள் என்ன, பெருமாளை எப்படி நாம வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாளைய தினம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி சனிக்கிழமையே ரொம்ப விசேஷமானது. சனிக்கிழமையோடு நம்மளுக்கு ஏகாதேசியும் சேர்ந்து வருகிறது. புரட்டாசி ஏகாதேசி ரொம்ப மிகச் சிறப்பான அற்புதமான நாள். இந்த நாள்ல பெருமாளை விரதம் இருந்து முறைப்படி யார் ஒருவர் வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால நாளைய தினத்துல யாரெல்லாம் விரதம் இருக்க வாய்ப்பு இருக்குதோ அவங்க எல்லாருமே விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்யுங்கள். விரதம் அப்படின்னா முழுவதுமாகவே நம்ம சாப்பிடாம உபவாசமாக இருக்கணும். இப்போ நிறைய பேருக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க, மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிறாங்க. அதனால ரொம்ப வந்துட்டு வெறும் தண்ணீர் மட்டும் குடித்து விட்டு விரதம் இருக்க முடியவில்லை அப்படிங்கிறவங்க உப்பில்லாத உணவு, அதாவது பால், பழம் அது மாதிரி கூட நீங்க எடுத்துக்கொண்டு இந்த விரதத்தை இருக்கலாம். ஏகாதேசி விரதம் வெறும் துளசி இலை தீர்த்தத்தை மட்டுமே உணவாக உட்கொண்டு நாள் முழுவதும் விரதம் இருந்து பெருமாளை ரொம்ப சிருஷ்டியா இன்றளவும் விரதம் இருந்து நிறைய பேர் வழிபாடு செஞ்சு அவங்க வாழ்க்கை முறைகளை வந்து பாத்தீங்கன்னா அனைத்து விதமான செல்வங்களையும் பெற்றிருக்கிறாங்க. நீங்களும் விரதம் இருந்து நாளைய தினம் பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு இரண்டு நன்மைகள் நடக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருந்த பலனும் கிடைக்கும், ஏகாதேசி விரதம் இருந்த பலனும் உங்களுக்கு கிடைக்கும். ஆக நாளைய தினம் விரதம் இருப்பவர்களுக்கு ஒன்றல்லங்க இரண்டு மடங்கு பலன்கள் வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். காலையில எழுந்திருச்சு அதிகாலையில எழுந்திருக்கணுங்க. விரதம் அப்படின்னா நிறைய பேர் ஒரு 10 மணிக்கு மேல எந்திரிச்சு குளிச்சுட்டு நான் விரதம் இருக்கிறேன் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அப்படி கிடையாது. விரதம் இருக்க நீங்க ஆரம்பித்து விட்டீர்கள் அப்படின்னாலே அதிகாலையில் எழுந்திருச்சு குளிச்சுட்டு உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்திற்கு ஒரு நெய் தீபம் போட்டுட்டு உங்க விரதத்தை ஆரம்பிச்சுக்கணும். சங்கல்பம் மாதிரி பெருமாள் கிட்ட உங்களுடைய கோரிக்கையை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கணும். என்ன தேவைக்காக நீங்க விரதம் இருக்கிறீங்களோ அது நடக்கணும், என்னுடைய விரதம் நான் நன்றாக இருக்கணும், அதற்குண்டான சக்தியையும் பலனையும் நீதான் கொடுக்கணும் பெருமாளே அப்படின்னு பெருமாள் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களுடைய உபவாசத்தை துவங்கி கொள்ள வேண்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விரதம் இருக்கும் பொழுது தண்ணீர்ல துளசி இலைகளை போட்டு நாளைய தினம் குடித்து விட்டு விரதம் இருப்பது மிகச் சிறப்பான பலனை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். இப்போ மாலை நேரத்துல நீங்க எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா, உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்திற்கு நன்றாக அலங்காரம் செய்துவிட்டு நீங்க துளசி இலைகள் வந்து தீர்த்தம் ரெடி பண்ணணும். ஒரு பஞ்ச பாத்திரம் இல்லைன்னா பித்தளை சொம்புல சுத்தமான நீரை பிடிச்சிட்டு அதுல ஒரு துண்டு பச்சை கற்பூரம், ஒரே ஒரு ஏலக்காய், துளசி இலைகள் கொஞ்சம் போட்டு இந்த தீர்த்தத்தை ரெடி பண்ணி பெருமாள் படத்துக்கு முன்னாடி நீங்க வச்சிடணும். வச்சுட்டு நெய் தீபம், இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தை வந்து நீங்க ஏத்திக்கணும். 11 அகல் விளக்கு, ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு எடுத்துக்கோங்க. அதுல வந்து 11 அப்படிங்கிற எண்ணிக்கையில அகல் விளக்கு எடுத்து வச்சுட்டு நெய் ஊத்தி பஞ்சு திரி போட்டு இந்த தீபத்தை நாளைய தினம் பெருமாளுக்காக ஏத்தி வச்சுட்டு பெருமாள் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன தேவையோ, நல்ல வேலை கிடைக்கணும், சொந்த வீடு வேணும், தொழில வளர்ச்சி அடையணும், இப்படின்னு உங்களுக்கு என்ன தேவைகள் கோரிக்கைகள் இருக்குதோ அதை பெருமாள் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு பெருமாளினுடைய மந்திரங்கள் தெரிந்தால், போற்றிகள் தெரிந்தால் துளசி இலைகளால் அவரை அர்ச்சனை செய்துவிட்டு, எதுவுமே தெரியலையா ஓம் நமோ நாராயணாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி 108 முறை பாராயணம் செய்துவிட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். இதற்கப்புறம் நம்ம உணவு எடுத்து கொள்ளலாமா அப்படின்னா, முறைப்படி நீங்கள் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா இன்றையிலிருந்தே, அதாவது இரவு உணவு இன்றைய தினத்துல வந்து நீங்க எடுத்துக்கொள்ள கூடாது. ரொம்ப எளிமையா எடுத்துக்கலாம். எப்படி எடுத்துக்கலாம்? ஒரு பழம் சாப்பிடலாம், பால் சாப்பிட்டுட்டு இன்று இரவிலிருந்து விரதத்தை ஆரம்பித்து நாளைய தினம் முழுவதும் உபவாசமாக இருந்து மறுநாள் துவாதிசி, மூன்றாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை துவாதிசி அன்று அதிகாலையில் எழுந்திருச்சு குளிச்சுட்டு உங்க பூஜை அறையில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்திற்கு நெய் தீபம் போட்டுட்டு அவரை வழிபாடு செஞ்சுட்டு அதற்கப்புறமாக நீங்க உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படித்தான் ஏகாதசி விரதம் வந்து இருப்பாங்க. ஒரு வருடத்துல வந்து 25 ஏகாதசிகள் இருக்கும். ஒவ்வொரு ஏகாதசிக்கும் சிறப்பான பெயர்கள் உண்டு, சிறப்பான வந்து வரலாறுகளும் உண்டு. அதனால உங்களுக்கு எது வாய்ப்பு, எப்போ உங்களுக்கு நேரமா கிடைக்குதோ அந்த ஏகாதசியில நீங்க விரதம் இருந்து கூட இந்த பலன்களை நீங்க பெறலாம். நாளைய தினம் மிகவுமே சிறப்பான ஏகாதசியாக நம்ம அமைவதனால் நாளைய தினம் விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்களுக்கு கூடுதல் பலனாக நம்மளுக்கு கை மேல பலன் கிடைக்கும். அதனாலதான் நாளைய தினம் மிகவுமே சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். புரட்டாசியில் வரக்கூடிய ஏகாதசியே மிக சிறப்பானது. சனிக்கிழமையோடு நம்மளுக்கு ஏகாதசி வருவது கூடுதல் சிறப்பு. எக்காரணத்தை கொண்டும் நாளைய நாளை தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். விரதமெல்லாம் எங்களால் 2 நாள் எல்லாம் இருக்கவே முடியாதுங்கம்மா அப்படிங்கிறவங்க மாலை நேரம் நீங்க வழிபாடு முடித்த பிறகு ரொம்ப எளிமையான உணவாக நீங்க எடுத்துக்கொள்ளலாம். உப்பில்லாத உணவாக கூட நீங்க எடுத்துக்கிட்டு மறுநாள் துவாதிசி அன்று நீங்க வழிபாடு, பெருமாள் வழிபாடு முடிச்சிட்டு விரதத்தை நீங்க வந்து முடிச்சுக்கலாம். உங்களுடைய வசதிகளுக்கு ஏற்ப விரதத்தை நீங்க தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்ப நாங்க விரதமெல்லாம் இல்லாம ஜஸ்ட் நாங்க வழிபாடு மட்டும்தான் செய்யறோம் அப்படின்னா நான் சொன்னக்கூடிய அந்த விரதத்தை மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டு நீங்கள் வந்துட்டு அந்த துளசி இலைகளை அர்ச்சனை செய்துட்டு தீர்த்தமெல்லாம் அப்படியே வைக்கணும். இந்த வழிபாட்டை நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு அதற்கப்புறம் நீங்கள் உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம். நாளைய தினம் மிக மிக சிறப்பான அற்புதமான நாளில் பெருமாளை யார் ஒருவர் வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் 16 வகையான செல்வங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். விரதம் இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு 2 அற்புதமான பலன்கள் கிடைக்கும். புரட்டாசி சனிக்கிழமை வழிபாடு செய்த பலனும் ஏகாதசி அன்று பெருமாளை வழிபாடு செய்த பலனும் நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய கோவில்ல போய், பெருமாள் கோவில் இருக்கும் இல்லைங்களா, அங்க போய் கூட இந்த 11 தீபங்களை வந்து நீங்க ஏத்தி வழிபாடு செய்யலாம். கோவிலுக்கு போக முடியல அப்படிங்கிறவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்திற்கே நீங்க வந்துட்டு இந்த 11 தீபங்களை வந்து ஏத்தி பெருமாளை நீங்க வழிபாடு செய்யலாம். ரொம்ப ரொம்ப எளிமையாதாங்க நாம வழிபாடு செய்ய சொல்றோம். இதற்கு எந்த ஒரு நேர விரயமோ இல்லை பண விரயமோ எதுவுமே கிடையாது. ஆனா இந்த எளிமையான நீங்க வழிபாட்டை செய்யும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு அனைத்து வகையான செல்வங்களும் கிடைக்கும். தொழில்ல முன்னேற்றம் அடையும், வருமானங்கள் அதிகரிக்கும், செல்வ நிலை உயரும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால மறக்காம நாளை தினம் பெருமாள் வழிபாடு செய்யுங்கள். பெருமாளினுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிற. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.